வணக்கம்ங்க, நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah Carsல Xylo போட்டாங்களுங்க. ஷாப் வீடியோ போட்டு TN 09 BF 4455 வண்டி வந்து ஏர் பேக்கோட போட்டாங்களா, சோல்ட் ஆயிடுச்சு. சார் பாத்தீங்கன்னா அப்பயே வந்து ஷாப் வீடியோ போட்டு மறுநாள் வந்துட்டாங்க. ஷாப் வீடியோ போட்டு 2 நாள் ஆகுது. ஆறாவது வண்டிங்க. நிறைய வண்டி அட்வான்ஸ் ஆயிருக்கு. இதுக்குள்ள நிக்கிற வண்டிகள் நிறைய 5 வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. ஆறாவது வந்து டெலிவரி கொடுக்குறேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். அதனால தான் நம்மளுக்கு டெலிவரி ஆகுது எல்லா வண்டியும். இவர் எங்க இருந்து எடுக்கிறாருன்னா சார் பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரி. கிருஷ்ணகிரில இருந்து என் சப்ஸ்கிரைபர் தான் 3 வருஷமா ஃபாலோ பண்றாரு. இந்த புக்கு சாவி கொடுக்குறேன், அவர் கமாண்ட் சொல்லுவார், கேட்டுங்க.
நீ வாங்கப்பா, நீ வச்சு வாங்க.
வாங்க, எல்லாருமே கை வச்சு வாங்க. வாங்க, 5 பேரா இருக்கீங்க, கை வைங்க, எல்லாரும் வைங்க, நல்லபடியா வச்சுங்க. சரி சாவி ஏத்துங்க, வீந்த வீயக்கூடாது, ஏத்துங்க. பேசுங்க சார்.
வணக்கம், கிருஷ்ணகிரில இருந்து வந்திருக்கிறேங்க. பிஸ்மில்லா கார் சென்டரை பத்தி யூடியூப்ல பார்த்தேன். பேசுற விதம் நியாயமா இருந்தது. வந்து பார்த்தேன், வண்டியை பார்த்தோம். இன்லுக்கு அவுட்லுக்கு எல்லாமே கரெக்டா இருந்தது, சொன்ன மாதிரி இருந்தது. ரேட் வைஸும் பார்த்தீங்கன்னா ரீசனபிளா இருந்தது, திருப்திகரமா இருந்தது. மனசுக்கு திருப்தியாகவும் பண்ணி கொடுத்தாரு. டோக்கன் கட்டணும், டோக்கன் கட்டி 2 நாள் தான் ஆச்சு. வியூ கேட்டேன் எல்லார்கிட்டையும், நியாயமா இருந்தது விலை. வந்தோம், திருப்தியா முடிச்சு கொடுத்தாரு. எந்த குறையும் இல்லாத முடிச்சு கொடுத்தாரு. நம்ம விரும்பின விலைக்கே வண்டியை கொடுத்தாரு. அதுல முழு திருப்திங்க.
சரி சார், ரொம்ப நல்லபடியா வச்சுங்க. ரொம்ப நன்றிங்க, நன்றி.
கரெக்டா.
எடுத்துட்டாங்க, டெலிவரி ஆக போகுது. நேற்று மட்டும் 5 வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சுங்க. நிறைய வண்டி அட்வான்ஸ் ஆயிருக்கு. ஒரு டைம் மொத்தமாக டெலிவரி ஆகும் ஒன்றா, ஒரு டைம் அட்வான்ஸ் ஆகும். இந்த முறை அட்வான்ஸ் ஆயிடுச்சு, 5 வண்டிக்கு அட்வான்ஸ் ஆயிடுச்சு. ஆறாவது வண்டி இது டெலிவரி. சரிங்களா? ஷாப் வீடியோ போட்டு 2 நாள் ஆகுது. 6 வண்டி கொடுத்துட்டேன். கொடுக்குற பொருளை சுத்தமாக கொடுப்போம். டயர்லேருந்து வண்டிலேருந்து எல்லாமே தெளிவு. வண்டி பக்கா கண்டிஷனு பாருங்க. சுத்தமா இந்த வண்டி ஒரு என்ன சொல்றது, பேசி கம்மி ரேட்டுக்கு வாங்கி கொடுத்தேங்க. ஏன்னா நம்மளை நம்பி வந்தாங்கன்னு சொல்லிட்டு கம்மி ரேட்டுக்கு பேசி வாங்கி கொடுத்தேன். 3 வருஷமா ஃபாலோ பண்ற கஸ்டமர் தான். வண்டி தெளிவா இருந்துச்சு, ஒரு தெளிவான வண்டி. என்னை கமெண்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இவரும் என்னை கமெண்ட் பண்ணியிருக்காரு. கமெண்ட் பண்றவர் தான் வண்டி எடுத்துட்டாரு. நல்ல வண்டி, இதை டெலிவரி கொடுக்குறோம். வேற வண்டி வந்து அப்டேட் பண்றேன். கிருஷ்ணகிரிக்கு போகுது. இப்போ நம்மள்ட்ட இருக்கிறது பாருங்க, சாண்ட்ரோ இருக்கு, மான்சா இருக்கு, எட்டியாஸ் இருக்கு, பொலியோரோ இருக்கு, இண்டிகா இருக்கு, ரிக்ஸ் இருக்கு, சாண்ட்ரோ ஒன்று, ஜைலோ இருக்கு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க. சுத்தம்லாம் நம்ம கொடுக்க மாட்டோம். 6 வண்டி, இதை 2 நாள்ல 6 வண்டி அட்வான்ஸ் ஆனாலே நம்ம வித்த கணக்கு தான் அது. ஏன்னா நம்மளுக்கு ஒருத்தர் கை நீட்டி காசு வாங்கிட்டு இருக்கோம், அவங்களுக்கு தான் அந்த வண்டி கொடுப்போம், வேற ஆள் கொடுக்க மாட்டோம். அதே மாதிரி தான் 6 வண்டி முடிஞ்சிச்சு. நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்துன்னு போங்க. நன்றி. இந்த டெலிவரி ஆகுதுங்க. பக்கா கண்டிஷன் இந்த வண்டி சுத்தமா இருந்துச்சு. இதை கிளம்புதுங்க. கொடுக்குற பொருள் எப்பவுமே சுத்தமா கொடுப்போம். நேரில் வந்து பாருங்க. இதை கிளம்பிச்சு ஜெயில எடுக்கிறாங்க. கிருஷ்ணகிரிலேருந்து வந்தது. இந்த டெலிவரி ஆயிடுச்சுங்க. சார் போயிட்டாங்க, நல்லபடியா கிளம்பிட்டாங்க. தரமா கொடுப்போம். தரம் இல்லைன்னா நம்ம கொடுக்க மாட்டோம். Bismillah Carsல எப்பவுமே தெளிவா இருக்கும், எப்பவுமே குவாலிட்டியா இருக்கும். 6 வண்டி முடிஞ்சிச்சுங்க. என்னை நம்பி எடுக்கிறாங்க. எடுக்கிறவங்க நல்ல பொருள் கொடுப்பேன். கமாண்டும் பண்றாங்க நிறைய பேர். எல்லாருமே நல்லா இருக்கணும். நான் கமாண்ட் பண்றவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். கண்டிப்பா நல்லா இருக்கணும் வேண்டிக்கிறேன். இந்த வண்டி எடுத்துன்னு போறவங்க நல்லா இருக்கணும். எல்லாருமே நல்லா இருக்கணும். நேர்ல வாங்க, நம்பிக்கையோட வாங்க, நல்ல வண்டி எடுத்துன்னு போங்க. நன்றிங்க.